அலுவிஸ் அனைவருக்கும் வணக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் புத்தாண்டு ராசிபால் சிம்ம ராசி நிகழ் மங்களகரமான குரோதி தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி பிறக்கப்படுகிறது சித்திரை மாதத்தில் குரு பகவான் மேசராசிலிருந்து ரிஷபராசிக்கு இடப்பயிற்சி அழைப்புகிறார் சனி பகவான் கும்பராசியில் பயணம் செய்கிறார் அதிசார சனியால் குரோதி ஆண்டில் ராகு சனி சேர்க்கை ஏற்பட போகிறது ஆண்டில் கிரகங்களின் மாற்றங்களால் சிம்ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகிறது என்று பார்க்கலாம் சித்திரை மாதம் பன்னெண்டாம் தேதி குரு பெயர்ச்சி நிகழப் போகிறது குரு பகவான் மேசராசியில் இருந்து ரிஷபராசிக்கு பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அமரப்போகிறார் சிம்ராசிக்காரர்களுக்கு சித்திரை முதல் தொழில் குருவாகவும் பத்தாம் வீட்டில் வந்து அமரப்போகிறார் தொழில்தான குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு இரண்டு நாலு ஆறாம் வீடுகளின் மீது விழப்போகிறது சனி பகவானும் கண்டசனியாக அமர்ந்து உங்கள் ராசியை பார்வையிடுகிறார் முக்கியமாக பந்தத்தில் குருவாக வந்தால் பதவியில் மாற்றம் வரும் பிசினஸ் தொழில் வியாபாரத்தில் மாற்றம் வரும் பதவியில் ப்ரோமோஷன் கிடைக்கும் சொத்து வண்டி வாகனம் வாங்கலாம் உத்தியோகம் உயர்வு தரும் குருவின் பார்வை உங்கள் ஆட்சிக்கு இரண்டு நாலு ஆறாம் பேடுகள் மீது விழுகிறது உங்கள் குடும்பம் புதுகுலமாகும் பிரச்சினைகள் நிவர்த்தியாகும் பணப் நீங்கும் புதிய பதவிகள் தேடி வரும் படித்து முடித்துவிட்டு வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் புதிய பொறுப்புகள் வரும் இடமாற்றங்கள் ஏற்படும் வெளிநாடுகளில் வேலை செய்பவர்கள் கவனம் மேலதிகாரிகளின் உத்தரவுக்கு கட்டுப்படுங்கள் வீண் தர்க்கம் வேண்டாம் வீடு மற்றும் நிலம் வாங்கலாம் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யலாம் இதில் குரு பார்வை குருவின் பார்வை குடும்பத்தில் சுப காரியம் நடைபெறும் நான்காம் வீட்டில் குரு பார்வை விழுவதால் வேலையில் இடமாற்றம் ஏற்படும் சுகமும் சந்தோஷமும் ஏற்படும் சிலருக்கு வீடு மாற்றம் நிகழ வாய்ப்புள்ளது ஆறாம் வீட்டில் குருவின் பார்வை விழுகிறது கடன் பிரச்சனை நீங்கும் எதிரிகள் தொல்லை நீங்கும் கண்டசனியாக உங்கள் ராசிக்கு நேரெதிரே சனி பகவான் ஆண்டு முழுவதும் அமர்ந்திருப்பதால் வேலையில் பொறுப்பும் குடும்பமும் தானாகவே வந்து உங்கள் தலையில் உட்கார்ந்து கொள்ளும் பணியிடங்களில் பேசும்போது கவனம் தேவை இருப்பதை விட்டுவிட்டு பரப்பதற்கு ஆசைப்பட வேண்டாம் சுப காரியங்கள் நடக்க சற்று போராட வேண்டியிருக்கும் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை சனிதரும் சசயோகத்தால் செல்வம் வீதடி வரும் உங்கள் செலவுகளை குறைத்து சேமிக்கத் தொடங்க சகோதரர்களிடம் இருந்து அதிகம் உரிமை எடுத்துக் கொள்ள வேண்டாம் பிள்ளைகளின் எதிர்காலத்துக்காக கொஞ்சம் சேமிக்க தொடங்குவீர்கள் சிலருக்கு காதல் மலரும் திருமணம் நடைபெறும் நீண்ட நாளாக பிரிந்திருந்த தம்பதிகள் குரோதி ஆண்டில் ஒன்று சேர்வார்கள் குரோதி ஆண்டு முழுவதும் ராகுபவன் உங்கள் ராசிக்கு அத்தம் பயணம் செய்வார் தன வாக்குத்தானத்தில் பயணம் செய்வதால் தடைகளைத் தாண்டி வெற்றி பெறப் போகிறீர்கள் மனக்கவலைகள் நீங்கும் போட்டிகளை சமாளித்து வெற்றி பெறுவீர்கள் பேச்சை உங்கள் கண்டோலி வைத்துக் கொள்ளுங்கள் அதே நேரம் வெற்றிகள் தேடி வரும் இந்த ஆண்டு முழுவதும் தும் பண விஷயத்தில் வாக்கு தவித்து விடுங்கள் எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் மன உறுதியிடம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள் மே மாதத்துக்கு பிறகு வெற்றிகள் உங்களுக்கு தெடிவரப்போகிறது ஆண்டில் கிரகங்களின் பயணத்தால் சாதமாக இருப்பதால் மகிழ்ச்சியில் திளைக்க போகிறீர்கள் செல்வசொழிப்போடு வாழ நாம் வாழும் வீட்டில் துர்நாற்றம் வீசக்கூடாது அப்படி வீசினால் பணவரவு குறைந்து கொண்டே இருக்கும் செல்வசொழிப்போடு வாழ நமது வீட்டில் நமது ஆடைகள் துணிகள் சிதறி கிடக்க கூடாது நாம் பயன்படுத்திய ஆடைகளை ஒரு தனிப்பெட்டியிலும் புதிய ஆடைகளை இன்னொரு பெட்டியிலும் போட்டு வைப்பது அவசியம் நமது வீட்டுக்குள் நுழைந்ததும் எப்போதும் நறுமணம் வீச வேண்டும் அப்படி இருந்தால் செல்வம் சேர துவங்கும் எங்கோ போக வேண்டிய பணம் நமது வீட்டை நோக்கி வரும் அதே சமயம் அனாவசியமான செலவுகளும் குறையும் ஒருபோதும் நாம் வாழும் வீட்டில் மாட்டேன் நாசமா போச்சு முடியாது விளங்காது இது மாதிரியான அவச்சொல்லை எப்போதுமே பேசக்கூடாது குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை இம்மாதிரியான வார்த்தைகளை பேசுவது முற்றிலும் தவறு வெள்ளிக்கிழமைகளில் மாலை ஐந்து மணிக்குள் நமது வீட்டை பெருக்கி சுத்தம் செய்து அலசி விட்டுவிட வேண்டும் அலசிய பின்னர் நமது வீட்டு பூஜை அறையில் நெய்யில் தாமரை நூலில் தீபமேற்றிட வேண்டும் அதன் பிறகு நூறு கிராம் உப்பு வாங்கி வருவது செல்வ வளத்தை நமது வீட்டுக்கு விரைவாக கொண்டு வரும் ஒருபோதும் இருட்டிய பின்னர் தயிர்ச்செத்த உணவுகளை சாப்பிடக்கூடாது அப்படி சாப்பிட்டால் எவ்வளவு பெரிய இருந்தாலும் அவன் வறுமைக்குள் விழுந்து விடுவான் குளிக்கும் போதும் தூங்கும் போதும் நிர்வானமாக இருக்கக்கூடாது ஆனோ பெண்ணோ சுய இன்பம் செய்யாமல் இருப்பதும் அவசியம் அடிக்கடி சுய இன்பம் செய்பவர்களின் இருந்து செல்வ செழிப்பதரும் கடவுளாகிய மகாலட்சுமி புவனேஸ்வரி வெளியேறிவிட்டு அவளின் மூத்த சகோதரியான மூதையை வந்து விடுவார் எக்காரணம் கொண்டும் தம்பதியர் இரவில் வெட்டவெளியில் உறவு கொள்ளக்கூடாது அப்படி செய்தால் யாராவது ஒருவரை சூட்சம சக்திகள் பிடிக்கும் அதன் விளைவாக இருவரில் யாராவது ஒருவர் அளவற்ற காமவெறி அடைந்து விடுவார் குடும்பங்கள் நாசமடைவதற்கான முதல் காரணம் இதுதான் ஒருபோதும் வீட்டில் பெண்கள் அழக்கூடாது அவர்கள் அழுதால் வீட்டில் செல்வ வளம் தங்காது கரட முடான ராக் இசை முதலான மேற்கித்திய இசையை வீட்டில் அதிகமான ஆட்களுடன் ஒலுக்கி வைப்பதாலும் செல்வ வளம் நம்மை விட்டு போய்விடும் மெல்லிய இசை சினிமா பாட்டாக இருந்தாலும் சரி கர்நாடக இசையாக இருந்தாலும் சரி மனதத்துவ இசையாக இருந்தாலும் சரி அடிக்கடி ஒலிக்கி செய்வதன் மூலம் செல்வ வளம் நம்மை தேடி வரும் மூன்று நாட்களுக்கு மேல் வீட்டில் குப்பையை சேர்த்து வைத்தாலும் குறைந்துவிடும் சேர்த்துவித்தாலும் அடிக்கடி அணிந்தாலும் பணவரவு குறைந்துவிடும் என்பது அனுபவ உண்மை தினமும் வீட்டில் சொர்ண பைரவர் படத்தை வைத்து பின்வருமாறு வழிபாடு செய்து வருவதால் நமது நீண்டகால கடன்கள் தீர்ந்துவிடும் வர கடன் வசூலாகும் பணம் மிச்சமாகும் அதே சமயம் அசையும் சாப்பிடுவதை அடியோடு கைவிட வேண்டும் என இல்லை வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை போன்ற சிவனுக்கு முருகனுக்கு வேண்டிய கிழமைகளில் சாப்பிடாமல் இருப்பது நல்லது ஒரு எலுமிச்ச பழத்தில் வெள்ளிக்கிழமை அன்று நயம் குங்குமத்தால் ஸ்வஸ்திக் சக்கரம் எழுதி திருவிளக்கு பாதத்தில் வைத்து வணங்கலாம் ஒவ்வொரு வாரமும் ஒரு எலுமிச்ச பழம் வைத்து வணங்கிய பின் தனியாக எடுத்து வைக்கவும் ஒரு வருடம் ஆனதும் ஏதாவது ஒரு ஆற்றில் மொத்தமாக போட்டு பன்னெண்டு ரூபாய் நாணயங்களை தச்சினையாக ஜலம் ஓடும் ஆற்றில் போடவும் இதனாலும் செல்வ வளம் தன ஆகர்ஷனம் உண்டாகும் இதுவும் செய்ய முடியாதவர்கள் மாப்பொடி மஞ்சள் பொடி கொண்டு போடலாம் வெள்ளிக்கிழமை தோறும் மாலை ஆறு மணிக்குள் ஏதாவது ஒரு பசுமாட்டிற்கு ஆறு மொந்தன் பழம் கொடுத்து கொண்டே வரலாம் இதனாலும் நம்முடைய பணக்கஷ்டம் தீரும் வீட்டில் ஏற்றும் காமாட்சி விளக்கில் டைமண்ட் கல்கன் போட்டு தீபம் ஏற்ற லட்சுமி கடாட்சம் ஏற்படும் வீட்டில் வெள்ளை புறாக்களை வளர்க்க பணத்தட்டுப்பாடு நீங்கும் வீட்டில் பலவித ஊறுகாய் வைத்திருக்கவும் ஏனெனில் குபேரன் ஊறுகாய் பிரியார் எனவே பலவித ஊறுகாய் வைத்திருக்க குபேர சம்பத்து வரும் நம்ம வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு நீர் அருந்து தரவும் பின் மஞ்சள் குங்குமம் தரவும் இதனால் ஜென்ம ஜென்மாந்திர தரித்திரம் தீர்ந்து பணவரவு ஏற்படும் அமாவாசை என்று வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது தலைக்கு எண்ணெய் தரக்கூடாது பூஜை கலைப்பொழுதில் செய்யக்கூடாது பிதிர்களை மட்டும் வழிபட பணம் வரும் வீட்டில் விளக்கேற்றியவுடன் பால் தயிர் குடிநீர் உப்பு ஊசி நூல் இவைகள் வீட்டை விட்டு வெளியேறக்கூடாது பொதுவாக இறைபக்தியில் இருப்பவர்களிடம் ஆசை பெறுவது புண்ணிய பலம் கூடும் பணவரவு அதிகரிக்கும் வெள்ளிக்கிழமை சுக்கர உரையில் மொச்சை சுண்டக்கடலை மகாலட்சுமிக்கு நைவேத்தியம் செய்து நமது குடும்பத்தினர் மட்டும் சாப்பிடவும் தொடர்ந்து செய்துவர குடும்பத்தில் பணப்பழக்கம் அதிகரிக்கும் அபிஜித் நட்சத்திரத்தில் பகல் பன்னெண்டு மணி அரவாணைக்கு திருப்தியாக உணவளித்து அவள் கையால் பணம் பெற பணம் நிலைத்திருக்கும் யாரோ ஒருவர் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு மூன்றில் சுக்கரன் நீசம் கையால் சுக்கர உரையில் பணம் பெற அன்றிலிருந்து நமக்கு சுக்கர திசைதான் பசுவின் கோமியத்தில் தினமும் சிறிதளவு குளிக்கும் நீரில் கலந்து குளிக்கவும் வீட்டில் தெளிக்கவும் நாற்பத்தஞ்சு நாட்கள் விடாமல் செய்திட தரித்திரம் தீர்ந்து பணம் வரும் முழு பாசி பருப்பை வெள்ளம் கலந்த நீரில் ஊற வைத்து பின் அதனை மறுநாள் பரவிக்கி பசுவிற்கு அழைத்திடவும் இதனை தொடர்ந்து செய்து வர பணத்திற நீங்கும் பெண்கள் எழுதுகையில் வெள்ளி முதலம் அணிய தனப்பிராப்தி அதிகரிக்கும் பசும்பாலை சுக்கர ஓலையில் மரத்துக்கு ஊற்றவும் இருபத்தி நாள் வெள்ளிக்கிழமை செய்திட நிச்சயம் பணம் வரும் பாசிப்பருப்பை ஒரு பச்சை பையில் மூட்டையாக கட்டி தலையில் வைத்து உறங்கி மறுநாள் அதனை ஒரு பிளாஸ்டிக் பையில் கொட்டி மூடி ஓடும் நீரில் விடவும் பணப்பிரச்சனை அடியோடு தீரும் தினசரி குளிக்கும் முன் பசுந்தயரை உடல் முழுவதும் தடவி சிறிது நேரம் சென்று குளிக்க தரித்திரம் விளக்கும் குளித்தவுடன் முதுகை முதலில் துடைக்கவும் தரித்திரம் விளக்கும் ஆம்திஸ்கல் பத்து கேரட் வாங்கி பணப்பெட்டியில் வைக்க பணம் ஆக வடகிழக்கு பகுதியில் கிணறு நெல்லி மரம் வீட்டில் தலைவாசல் படியில் கஜலட்சுமி உருவத்தை வெள்ளித்தட்டில் பைத்து வைத்தால் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும் ஐஸ்வர்ய தூபப் பொடியுடன் பொடியும் சேர்த்து அவரது தன உரையில் தூவம் போட செல்வம் குவியும் சுக்கர உரையில் உப்பு வாங்கிட செல்வம் குவியும் வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் பசுவிற்கு உணவளிக்க செல்லும் சேரும் சுத்தமான நீரில் வாசன திரவியம் கலந்து இரு வேளையிலும் லட்சுமி மந்திரம் கூறியபடி தெளித்திட செல்லும் சேரும் சுக்கர மொச்சை மொச்சைப்பயிர் வாங்கிட செல்லும் சேரும் பசுவுடன் கூடிய கன்றுக்கு உணவளித்தால் சகல செல்வங்களும் வசமாகும் வயதான சுமங்கலிகளுக்கு மங்களப் பொருட்களுடன் வளையல் மருதானியை சேர்த்து தானம் செய்திட அளித்திட லட்சுமி அருள் பரிபூர்ணமாக கிட்டும் மஞ்சள் நீருடன் வாசனை திரவியம் கலந்து வீட்டிலும் தொழிற்தாபனத்திலும் தெளிக்க ஐஸ்வர்யம் பெருகும் ஆந்தை படத்தினை தொடர்ந்து பார்த்து வர பணம் ஆகணமாகும் தங்கநகை அணிந்த திருப்பதி வெங்கடாஜலபதி படத்தில் காலை எழுந்தவுடன் கண் விழித்திட பணம் கிடைக்கும் தனகிருஷ்ண தைலத்தால் விளக்கியேற்றிட செல்வவளம் நிலையாக தங்கும் சம்பாதிப்பதில் ஒரு தொகையை சேர்த்து அதனை அன்னதானத்துக்கு செலவிட அதனை போல் ஐந்து மடங்கு நம்மிடம் வந்து சேரும் ஸ்ரீரங்கநாத பெருமாள் கோயிலில் பெருமாளுக்கு அணிவித்த சந்தனத்தை பெற்று அதனை தினமும் அணிந்து வர பணம் வரும் அம்மாவை சேர்ந்து முன்னோர்கள் இறந்த ததி இவைகளின் முன்னோர்களை வேண்டி தானம் செய்ய நம் செய்த அளவின் மடங்குகள் பல மடங்கு சேர்ந்து பணம் வரும் ஆந்தை வழிபட பணம் கிடைக்கும் ஓடும் வெள்ளை குதிரை படம் அடிக்கடி பார்க்க பணம் வரும் தட்சிணாமூர்த்தி மூலிகை பசுவின் தனம் தரும் திருமணமான பெண்கள் ஒரே இரவில் ஒரு விரலில் மட்டுமே மெட்டி அணிய வேண்டும் ஒரு காலில் இரண்டு மூன்று அணியக்கூடாது அணிவதால் ஆரோக்கியம் மற்றும் கணவனின் வளர்ச்சி உடல் வருமானம் பாதிப்படையும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் இந்த ஆண்டு துவக்கத்தில் விற்ற இலக்கம் என்பதால் கடல் சந்த பகுதியில் நல்ல மழை பெய்யும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் புதனுடன் சுக்கரன் இணைவது உயர்கல்வியில் சில மாற்றம் உண்டாகும் சனியுடன் செவ்வாய் இணைவது பெரும் இனம் தெரியாத புதிய நோய்கள் உண்டாகும் மருத்துவத்துறையில் சில சவால்களை சந்திக்க வேண்டி வரும் எட்டாம் இடத்தில் அமர்வது பணப்புழக்கம் குறையும் தொழிலில் சில கூட்டுத் தொழில் மந்த நிலை நீடிக்கும் லாபஸ்தானத்தில் கேது அமர்வது வெளிநாட்டு இறக்குமதியும் ஏற்றுமதியும் அதிகரிக்கும் அந்நிய செலவணிகள் அதிகரிக்க திட்டம் வகுக்கப்படும் இந்த ஆண்டு வெள்ளம் பெருகும் நீர்நிலைகளில் வீடு இருப்பவர்களுக்கு சரியான பாதிப்பு தரும் மீன்வளம் நன்கு இருக்கும் விவசாயம் மழை பொய்த்து கேடும் அதிக மழை பெய்தும் அதிக உஷ்ணமும் கடும் குளிரும் இருக்கும் உணவு பதப்படுத்தும் நிறுவனங்கள் திடீர் கட்டுப்பாடுகளால் தன் பொருட்களை விற்பனை செய்ய முடியாமல் போகும் தொழிற்தாபகங்களில் ஆண் பெண் இருபாலருக்கும் வேலைவாய்ப்பு அமையும் காதல் திருமணம்